உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமான விசாரணையை CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கு. அதிலும் குறிப்பாக ரெண்டு மிக முக்கியமான நபர்களுக்கு எதிரான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எஸ்ஐஎஸ் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலேவுக்கு எதிரான விசாரணையும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு எதிரான விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய கொழும்புல இருக்கிற அலுவலகத்தில் அஞ்சாம் மாடியில முன்னிலையாக சொல்லி பிள்ளையானுக்கு இன்றைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த விசாரணையை பற்றின சில தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் பிரித்தானியாவை தளமாக கொண்ட சேனல் ஃபோர் ஊடகம் ஒரு மிக முக்கியமான ஆவணப்படத்தை, இலங்கை சம்பந்தமான ஆவணப்படத்தை வெளியிட்டிருந்தது. இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல், அது நடத்தப்பட்டதுக்கான காரணம், நோக்கம், அதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள், உதவி செய்த நபர்கள் என்று சொல்லி ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அந்த ஆவணப்படம் வெளியாகி மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் சர்ச்சையும் கூட ஏற்படுத்தி இருந்தது. இது சம்பந்தமான விசாரணையை இலங்கை அரசாங்கம் நடத்தும் என்று சொல்லி இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சி காலகட்டத்திலேயும் ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அதுக்கு என்ன நடந்ததுன்றது இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. இதுல குற்றச்சாட்டு சுமத்தப்படுற ராஜபக்ச தரப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ராஜபக்ச தரப்பை திரும்பவும் ஆட்சிக்கு கொண்டு வாரதுக்காக தான் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் வேறொரு குழுவை பயன்படுத்தி நடத்தப்பட்டது என்றது இந்த ஆவணப்படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. அது மட்டும் இல்லாம இதுல குற்றம் சாட்டப்படுற ரெண்டு மிக முக்கியமான நபர்கள் என்று சொன்னா முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன், அது மாதிரி எஸ்ஐஎஸ் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலே, இந்த ரெண்டு பேர் சம்பந்தமாகவும் இந்த ஆவணப்படத்துல பாரதூரமான சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு. அந்த ஆவணப்படத்துல சுமத்தப்படுற ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபருடைய குரல் பதிவு, அவருடைய வாக்கு மூலம் ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபர் வந்து பிள்ளையானுடைய செயலாளரா இல்லாட்டி மொழிபெயர்ப்பாளரா செயற்பட்ட நபர் என்று சொல்லி இந்த ஆவணப்படத்துல வந்து அடையாளப்படுத்தப்படுது. அவருடைய வாக்கு மூலம் அவர் சொல்லியிருக்கிற பாரதூரமான குற்றச்சாட்டுகள் பற்றி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் பக்கச்சார்பற்ற ஒரு விசாரணை நடத்தணும் என்று சொல்லி அருட்தந்தை ரொஹான் சில்வா சிஐடியில வந்து ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். ஆரம்பத்துல வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாட்டுக்கு அமையதான் இப்ப விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. CID குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்துல நேற்று ஒரு அறிக்கையும் கூட தாக்கல் செய்திருந்தது. இந்த விசாரணை திரும்பவும் ஆரம்பிக்கப்பட இருக்கு. அதுலயும் குறிப்பா எஸ்ஐஎஸ் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலேவுக்கு எதிரான விசாரணை ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற விஷயம் CID நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்ச அறிக்கையிலையும் சொல்லப்பட்டிருந்தது. அதே நேரம் பிள்ளையான் என்று சொல்லப்படுற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன்ட்ட வாக்குமூலம் பதிவு செய்யறதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு ஒன்பது முப்பதுக்கு கொழும்புல இருக்கிற அஞ்சாம் மாடியில ஆஜராக சொல்லி முன்னிலையாக சொல்லியும் அவருக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. தண்டனை சட்டக்கோவையின் கீழே இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் கூட பிள்ளையான் இன்றைக்கு வந்து விசாரணைகளுக்காக கொழும்புக்கு போகல, அவர் மட்டக்களப்பில் தான் இருக்கிறாரு. அதே நேரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் அவர் ஒரு கடிதத்தை அனுப்பி வச்சிருக்கிறாரு. இது தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் நடக்கிற கடைசி நாட்களா இருக்கு. அதிகமான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல கலந்து கொண்டிருக்கிறதால இந்த குறிப்பிட்ட நாள்ல நேரத்துல வந்து தன்னால முன்னிலையாக முடியாது, வேறொரு நாள்ல வேணும்னு சொன்னா விசாரணைகளுக்காக முன்னிலையாக முடியும் என்ற விஷயத்தை அவர் ஒரு கடிதம் மூலமா குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. இதனுடைய பிரதி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் பிள்ளையான் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அரசியல் ரீதியான பழிவாங்கலுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயம் தேர்தல் காலத்துல முன்னெடுக்கப்படுது என்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் கூட இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ச்சியாவே நடத்தப்பட இருக்கு. இதுல சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் மிக பாரதூரமான குற்றச்சாட்டுக்கள். பிள்ளையானுடைய செயலாளர் இல்லாட்டி மொழிபெயர்ப்பாளர் என்று சொல்லப்படுற ஆசாத் மௌலானா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையிலிருந்து வெளியேறி இப்ப ஒரு வெளிநாட்டுல சுவிஸ்ல வந்து அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார். பிள்ளையான் சுமத்தின குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அவர் இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கிறதுக்காக சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, ஆசாத் மௌலானா வெளிநாட்டுல அகதி தஞ்சம் கோர்றதுக்காக இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்களை, பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார் என்று சொல்லி அந்த குற்றச்சாட்டை வந்து பிள்ளையான் ஏற்கனவே நிராகரிச்சிருந்தார். அதே மாதிரி எஸ்ஐஎஸ்னுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலைவும் கூட ஒரு சந்திப்பு நடந்ததா சொல்லப்பட்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து தான் இலங்கையில் இருக்கவே இல்லை என்று சொல்லியும் அவரும் அந்த குற்றச்சாட்டை நிராகரிச்சிருந்தார். ஆனா இதுல வந்து பாரதூரமான சில குற்றச்சாட்டுக்கள் ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபரால சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கான ஆதாரங்கள் கூட தன்னிட்ட இருக்கிறதாவும் அவர் அந்த ஆவணப்படத்துல கொடுத்த குரல் பதிவுல குறிப்பிட்டிருந்தார்ன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுல சுமத்தப்படுற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, கோட்டாபய ராஜபக்சவுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில அந்த காலகட்டத்துல வந்து ஒரு சந்திப்பு நடந்ததாகவும் தான் அந்த நேரத்துல இருந்ததாகவும் கூட அவர் சொல்லியிருந்தார். ட்ரிப்போலி பிளட்டூன், இதுக்கு முதல்ல சில காணொளிகளையும் கூட நான் பதிவு செய்திருக்கிறேன். கோட்டாபய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக பதவி வகிச்ச காலப்பகுதியில வந்து ட்ரிப்போலி பிளட்டூன் சொல்லப்படுற ஒரு டெத் ஸ்குவாட் வந்து இருந்தது. ஒரு படுகொலை செய்யக்கூடிய அமைப்பு, ஒரு குழுவை வந்து கோட்டாபய ராஜபக்ச நடத்தினார் என்ற குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கு. இந்த டெத் ஸ்குவாட்ல இல்லாட்டி ட்ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுற அமைப்புல பிள்ளையானுடைய தரப்பை சேர்ந்த சிலரும் பயன்படுத்தப்பட்டாங்க என்ற குற்றச்சாட்டையும் கூட ஆசாத் மௌலானா என்ற நபர் இந்த ஆவணப்படத்துல பதிவு செய்திருந்தார். இதை தவிர உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா பிள்ளையானுக்கு என்ன தொடர்பு என்று சொல்லி அவர் சில குற்றச்சாட்டுகள் அதுல பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. தெரியாத நபர்களுக்காக நான் ஒரு ஞாபகப்படுத்தலுக்காக திரும்பவும் சொல்றேன். அதுல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்குல வந்து விசாரணைகளுக்காக பிள்ளையான் மட்டக்களப்பு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தப்பட்டு அதுக்கு பிறகு மட்டக்களப்பு சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்துல வந்து அவர் ஒரு குழுவை சந்திச்சாராம். சிறைச்சாலைக்குள்ள இருந்த சந்தர்ப்பத்துல அந்த குழு சம்பந்தமா தனக்கு பிள்ளையான் சில விஷயங்களை சொன்னதாகவும், இது ஒரு வித்தியாசமான குழுவா இருக்கு, இவங்களுக்கு வந்து உலகத்துல எதிலையுமே ஈடுபாடு கிடையாது, இவங்களை வந்து நாங்க பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற கருத்தை பிள்ளையான் தனக்கு சொன்னதா ஆசாத் மௌலானா இந்த ஆவணப்படத்துல சொல்லியிருந்தார். அதுலயும் குறிப்பா சைனி மௌலவி என்று சொல்லப்படுற நபரை வந்து தனக்கு பிள்ளையான் அடையாளப்படுத்தி வச்சதாகவும், சிறைச்சாலை அதிகாரியினுடைய அனுமதியோட அந்த நபரை வந்து தான் அங்க போய் சந்திச்சதாகவும், இந்த மாதிரியான நபர்களை தன்னுடைய வாழ்நாளில் கண்டதே கிடையாது, மரணத்தை மட்டுமே விரும்பக்கூடிய நபர்கள், எதை வேணும்னாலும் செய்யலாம், அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகணும் என்ற ஆசையோடு இருந்த நபர்கள் என்ற கருத்தையும் கூட ஆசாத் மௌலானா வந்து இதுல பதிவு செய்திருந்தார். இந்த நபரோட ஒரு சந்திப்பு நடத்தினதுக்கு பிறகு பிள்ளையானுடைய வேண்டுகோளின் அடிப்படையில தான் வெளியில போய் ஒரு சட்டத்தரணியை பிடிச்சு இந்த சைனி மௌலவி என்று சொல்லப்படுற நபரையும் அவரோட இருந்த சில நபர்களையும் பிணையில வெளியில எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்ததாகவும் கூட ஆசாத் மௌலானா சொல்லியிருந்தார். இந்த மாதிரி வெளியில வந்த சைனி மௌலவி என்று சொல்லப்படுற நபருக்கும் இன்னும் சில தரப்பு அவரோட வந்ததா சொல்லப்படுது. சைனி மௌலவி என்று சொல்லப்படுற நபர் வந்து உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினுடைய மிக முக்கியமான ஒரு நபராக கருதப்படுற சஹ்ரான் ஹாஷிமுடைய சகோதரர் என்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த நபர்களை வந்து பிணையில வெளியில எடுத்ததுக்கு பிறகு பிள்ளையானுடைய வேண்டுகோளின் அடிப்படையில இந்த தரப்புக்கும், அதாவது சைனி மௌலவி அவருடைய சகோதரர் சஹ்ரான் ஹாஷிம் தரப்புக்கும் மொத்தம் ஆறு பேருக்கும் கரடிப்புவல் பிரதேசத்துல வந்து ஒரு சந்திப்பு நடந்ததா சொல்லப்படுது. அந்த சந்திப்பு வந்து இந்த குழுவுக்கும் எஸ்ஐஎஸ் அரச புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் சுரேஷ் சலைவுக்கும் இடையில கிட்டத்தட்ட முப்பது மூன்று மணித்தியாலங்கள் இந்த சந்திப்பு வந்து நடந்ததாகவும், தான் வெளியில இருந்தேன் உள்ள என்ன பேசப்பட்டதுன்னு சொல்லி தனக்கு தெரியாதுன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருந்தார். பிள்ளையானுடைய வேண்டுகோள் அவருடைய வற்புறுத்தலின் அடிப்படையில தான் தான் இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்து கொடுத்ததாகவும் கூட ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபர் வந்து இந்த ஆவணப்படத்தில் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார். அந்த குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டிருந்தது, ஆதாரங்கள் கிடையாத குற்றச்சாட்டு என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் தன்னிட்ட இதுவரைக்கும் இருக்கு என்ற கருத்தையும் கூட ஆசாத் மௌலானா வந்து பதிவு செய்திருந்தார். இது மட்டும் கிடையாது, பிள்ளையான் மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருக்க, சுரேஷ் சலை மேல இன்னும் ஒரு குற்றச்சாட்டையும் கூட ஆசாத் மௌலானா பதிவு செய்திருந்தார். அதுதான் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட நாள்ல வந்து தான் மட்டக்களப்புல இருந்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்துல தனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைச்சதாம். சுரேஷ் சலே தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்துல வந்து இந்த அழைப்பு வந்ததா சொல்லப்பட்டிருந்தது. தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபரை வந்து வெளியில எடுத்து அவருடைய கையடக்க தொலைபேசியை பெற்றுக்கொண்டு அவர் எங்க போறதுக்கு விரும்புறாரோ அங்க கொண்டு போய் விட முடியுமான்னு சொல்லி சுரேஷ் சலே தன்னிட்ட கேட்டதா ஆசாத் மௌலானா சொல்லியிருக்கிறார். ஆனா தான் மட்டக்களப்பில் இருந்ததால அதை செய்ய முடியாது என்று சொல்லி அவர் பதில் சொன்னதா சொல்லப்பட்டிருந்தது. அந்த நபர் ஹோட்டலுக்குள்ள இருந்த நபர் தாஜ் சமுத்ரா ஹோட்டல்ல வந்து குண்டுதாரி போயிருந்தாலும் கூட அந்த குண்டு வெடிக்க வைக்கப்படல. அங்கிருந்து ஒரு நபர் வெளியில வந்திருந்தார், ஜமீல், முகமது ஜமீல் சொல்லப்படுற நபர். அதுக்கு பிறகு தெஹிவளையில அந்த குண்டு வெடிக்க வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஜமீலை வெளியில எடுக்கிறதுக்கு தான் சுரேஷ் சலே முயற்சி எடுத்திருக்கலாம் என்ற ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டையும் கூட ஆசாத் மௌலானா இதுல பதிவு செய்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளை சுரேஷ் சலை வந்து ஏற்கனவே நிராகரிச்சிருந்தார். இந்த சந்திப்பு நடந்ததா சொல்லப்படுற காலப்பகுதியில தான் இலங்கையில் இருக்கவே இல்லை, மலேசிய தூதரகத்துல வந்து ராஜதந்திர நடவடிக்கைகளுக்காக தான் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்க இருந்ததாகவும் கூட அவர் அந்த குற்றச்சாட்டை நிராகரிக்கிறதுக்காக ஒரு காரணத்தை சொல்லியிருந்தார். சேனல் ஃபோர் ஆவணப்படத்திலையும் அவர் குற்றச்சாட்டை வந்து நிராகரிச்சிருந்தார். பிள்ளையானும் தன் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளை நிராகரிச்சிருந்தார். ஒரு அகதி தஞ்சம் கோர்றதுக்காக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுற நபர் முன்வைக்கிற போலியான குற்றச்சாட்டுக்கள் என்று சொல்லி சில காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இந்த சம்பவத்தை பற்றின விசாரணைகளை தான் இப்ப குற்றப்புலனாய்வு திணைக்களம் CID திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு வாக்குமூலம் பதிவு செய்யறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அவர் முன்னிலையாகல. சுரேஷ் சலை சம்பந்தமாகவும் எதிர்வரும் நாட்கள்ல விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீதிமன்றத்துல அந்த விஷயம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.